வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Doctor, மற்றவங்களை காட்டிலும் இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்களே, கர்ப்பிணிகள், இவங்க இந்த வெப்பத்துல இருந்து தங்களை தற்காத்துக்க என்னென்னலாம் செய்யணும்?
வணக்கம், நான் மருத்துவர் Arunachalam, Arun Vijaya hospital, Chennai K K Nagar. உண்மையிலேயே கர்ப்பிணி பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து இன்னொரு உயிரை தாங்கக்கூடியவங்க. அவங்களுக்குள்ள ஒரு உயிர் வளர ஆரம்பிக்கிற ஒரு அடாப்டேஷன் முதல் மூணு மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அது பழக ஆரம்பித்து அடுத்த ஏழு மாதத்தில் ஒரு குழ ஒரு முழு உயிர் தயாராகி அது அம்மாட்டிருந்து இண்டிபெண்ட்டாக ரத்தத்தை மட்டும் வச்சு வாழக்கூடிய ஒரு கருவாகி அது உயிர் உடலை விட்டு வெளியில் தயாராகிற அந்த பத்து மாதங்கள் இரநூத்தி எண்பது நாட்கள் மருத்துவ பிரகாரம் அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய உடலை பொறுத்தளவில். இப்போ சாதாரணமாக நமக்கே வந்து வெயிலுடைய தாக்கம், இதில் ஹீட் வேவ் இருக்குது, radiation of wave heat wave இருக்குது, ஹியூமிடிட்டி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நமக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ கடலில் ஒரு புயல் உருவானதுனால அது மியான்மரை நோக்கி போனால் கூட அது க இங்கே உள்ள காற்று எல்லாத்தையுமே ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே உறிஞ்சினதுனால நமக்கு வெக்க அதிகமாக இருக்குது அப்படின்னு வானிலை அறிவிய அறிவியலாளர்கள் நமக்கு அதை தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த வருஷம் ரொம்ப வெக்க அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே மாநில அரசாங்கங்களுக்கு முன்னெச்சரிக்கை ஓலையாக அனுப்புனது நமக்கு எல்லாம் தெரியும். ஸோ பொதுவாக வந்து heatwave வந்து அந்த நூறு டிகிரியை தாண்டும் போதே அது ரொம்ப மோசமாக பாதிக்கும். நூற்றி ரெண்டை தாண்டுனா கேட்கவே வேண்டாம். இந்த மாதிரியான நாட்களை வந்து ஹாட் டேஸ்னு சொல்லுவோம்ல, இது வந்து இந்த வெப்பம் அதிகமாக இருக்கிற நாட்கள் வந்து எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து தொண்ணூறு நாட்கள், தொண்ணூத்தாறு நாட்கள், நூறு நாட்களுக்கு கீழே தான் இருந்திருக்குது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது இரநூத்தி ஐம்பத்தாறு நாட்களுக்கு மேலே ஹாட் டேஸாக இருந்திருக்குது. ஸோ இந்த ஹாட் டேஸ் இன் இயர் வந்து ரொம்ப அதிகமாக கூட்டிகிட்டு வர்றதை பார்க்குறோம். இந்த வருஷம்லாம் நமக்கு நல்லா தெரியும், மார்ச் மாதமே நமக்கு வெயில் உக்கிரமாக ஆரம்பிச்சது, ஏப்ரல் மாதமே அக்னி நட்சத்திரம் மாதிரி கொதிச்சது அப்படிங்கிறது. ஸோ இந்த வெயில் அப்படிங்கிறது நம்மளை எந்த விதத்தில் தாக்கும் அப்படின்னா, நம்முடைய உடல் ஒரு நம்முடைய தட்பவெட்ப வெளியே சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்ம உடம்பு நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகணும். இது மெயின்டைன் பண்ண முடியாமல் போகும்போது ஏற்படுற பிரச்சனைகள் தான் ஹீட் ஸ்ட்ரோக் அல்லது டீஹைட்ரேஷன் சிம்டம்ஸ். அப்போ இதில் என்ன ஆகும், கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க ஏற்கனவே முதல் மூன்று மாதங்களில் அந்த தாய்க்கு வந்து ஏற்கனவே ஹைப்பரெமசிஸ் கிராவிடாரம் அப்படிம்போம், வாந்தி வந்து அவங்களுக்கு முதல் முதல் மூணு மாதம் அந்த கரு வளரும்போது அதிகமாக இருக்கும். அது ஃபிசியலாஜிக்கல் வாமிட்டிங். வழக்கமாக அந்த நேரத்தில் எதையுமே சாப்பிட வேணாம்னு சொல்லி ரொம்ப கிறங்கி வர்றவங்க நிறைய பேர் இப்போ மருத்துவம், நவீன மருத்துவம் இருக்கிறனால வந்து குளுக்கோஸ் ஏற்றுற அளவுக்கு மோசமாக்கிட்டு வருவாங்க. இயற்கை எப்படின்னா, நீ எவ்வளோ வாந்தி எடுத்தாலும் குடிச்சிட்டு குடிச்சு வாந்தி எடு. அப்போ ஐநூறு எம்எல் நீ குடிச்சனா அல்லது முந்நூறு எம்எல் நீ குடிச்சினா நூறு எம்எல்லாவது உன் உடலில் தங்க வைக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் இருக்கிறதுனால, ஃபிசியலாஜிக்கல் கண்டிஷன் இருக்கிறனால அந்த காலத்திலலாம் பெண்கள் அதை தாண்டி வந்ததும் அது குழந்தை பெற்றுக்கிட்டதும் உண்மையான விஷயங்கள். ஸோ அதனால் இந்த நேரம் சம்மரில் அந்த மாதிரி ஒரு ஹைப்பரமெசிஸ் இருந்ததுன்னா அது எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள பாதிக்குங்கிறது கற்பனை பண்ணி பார்க்கக்கூடியது. சாதாரணமாக குடிக்கிறது உடலில் நிற்காமல் போனதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த ஹீட் வேவில் அப்படின்னா, குடித்தா வாந்திங்கிறது கண்டிப்பாக இருக்கிற ஒரு வாந்தி க சூழ்நிலையிலே மூ நாள் பூரா இருக்கிற கர்ப்பிணி பெண்களோட நிலைமை என்ன இருக்குன்னு பார்த்துக்கணும். ஸோ முதல் மூணு மாதங்கள் இருக்கிறவங்களுக்கு மிக கொடுமையான காலமாக இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் என்ன செய்யணும்? குடிச்சிட்டு வாந்தி இருக்கிறது தப்பு இல்லைங்கிறதும், குடிக்கிறதெல்லாம் ஒரு கலோரிஸாக ஒரு சூப்பு, அப்படியே ஆற வச்ச சூப்பு, அதில் கொஞ்சம் கலோரி இருக்கிற மாதிரி பருப்பு, நான் வெஜிடேரியன்ஸ்லாம் பருப்பு அல்லது அது என்ன காய்கறிகளை நிறைய போட்டு அதில் இருக்க கேலரிஸ் அப்படியே குடிக்க பார்க்கலாம். நெய் அந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடேரியன் ஃபுட்டை கொஞ்சம் சேர்த்துக்க பார்க்கலாம். இல்லை நான் வெஜிடேரியன்ஸ்னால் நான் வெஜிடேரியன்ஸ் பீசஸை போட்டு நிறைய கொதிக்க வச்சு அதை சூடாக குடித்தா உடலுடைய வெப்பம் போயிடும் அப்படிங்கிறனால ஆற வச்சதை அதை குடிக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து அவங்களுக்கு நீர்ச்சத்தை தங்க வைக்கும். இது போக எல்லோரையும் போல் அவங்களும் கா ஆரம்பிக்கிற நாளை ஆரம்பிக்கும் போதே நீர் மோரோ மோரோ சோறு வடித்த தண்ணியோ சோற்றுல ஊற்றி வச்ச தண்ணியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீராகாரத்தை அதில் கொஞ்சம் சால்ட் இருக்கிற மாதிரி பார்த்து குடிக்கிறது பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் போன்ஷ்னு ஒன்று சொல்லுவாங்க, லெமன் போன்ஷ், லெமன் ச சர்பத்தில் உள்ள போன்ஷ், அதில் கொஞ்சம் சால்ட்டை போட்டு குடிக்கிற பழக்கங்கள் எப்பொழுதுமே அங்கே இருக்கும். அதெல்லாம் நம்ம இந்த நேரங்களில் இவங்க எடுத்துக்கிறதா நல்லது. சால்ட்டட் ச ட்ரிங்க்ஸ் எதுனாலும் சரி, ஹைலி சால்ட்டடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மினிமம் சால்ட்டடாகவே கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் தாண்டி ரொம்ப அதிகமான களைப்பில் இருக்கிறவங்க நிச்சயமாக எலக்ட்ரால் பவுடரையாவது கரைச்சி குடிக்கலாம். ஓஆர்எஸ் பவுடர்னு மெடிக்கல் ஷாப்ஸில் கிடைக்கிறத வாங்கி ஒரு பாக்கெட் ஒரு லிட்டர் தண்ணீர்லையோ இல்லை சின்ன பாக்கெட்டாக இருந்தால் ஒரு கிளாஸ் தண்ணீரில் குடிக்கிறதாவோ இருக்குது, அதை குடிக்கலாம். பழச்சாறுகள் தவறு கிடையாது. எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். அதை சாறுங்கும்போது அதை ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது. விதை எதுக இருக்கிற ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்கிற விதையை வேணால் தூர எடுத்து போடலாமே தவிர பழத்தோட சக்கையோடு சேர்த்து அந்த பழச்சாறை உரு அருந்துறது தான் ரொம்ப நல்லது. அது மலச்சிக்கலுக்கும் மருந்தாகும். சக்கை உடலுக்கு தேவை. ஸோ ப்ரெக்னென்சி உமன்லாம் கடைகளில் ஜூஸ் வாங்குறத விட வீட்டில் மிக்சியில் அடித்து தேவையற்ற விதை விதை அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு முழுங்குற மாதிரி இருக்கிற அந்த பல்ப்புன்னு சொல்லுவோம், அதெல்லாம் அப்படியே சாப்பிட்ற மாதிரியான பழக்கங்களை கொண்டு வரணும். அது வெஜிடபிள் ஜூஸஸ் இப்போ நிறைய குடிக்கிறது தயாரித்து விற்கிறத பார்க்குறோம். கேரட் ஜூஸு, வெள்ளரிக்காய் ஜூஸு, அருகம்புல் ஜூஸ்னு எல்லாமும் இருக்குது. அதுக மாதிரி விஷயங்களையும் இதோட சேர்த்து எடுக்கிறது தப்பில்லை. அதில் பால் ஊற்றியோ மோர் ஊற்றியோ இல்லை ரெண்டு உப்பு போட்டோ அந்த மாதிரி நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கிறது தான். எவ்வளோ வெயில் அதிகமாகனாலும் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் நிறைய தண்ணி குடிக்கணும், நான் நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறதா, நிறைய வியர்வையை வெளியேற்றுற உடம்பாக இருந்தால் நிறைய தண்ணீரில் ஓரளவுக்கு மினிமம் சால்ட்டை சேர்த்து குடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ பழங்களும் இதில் நீர் பழங்கள் இப்போ நல்லா சீசனலாக கிடைக்கிற தர்பூசு, கொய்யாக்காய், பலாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் அது அதில் கல்லெல்லாம் போட்டு பழுக்காத மாதிரி நல்ல பழங்கள். இன்னும் கொய்யாப்பழம், பப்பாளி பழம், ஆப்பிள், மாதுளை இதெல்லாம் தப்பு கிடையாது. இந்த மாதிரி பழங்களாகவும் சாப்பிட்டு நீர்ச்சத்தை கூட்டிக்கலாம். காய்கறிகளும் நீர் காய்கள், இந்த வெள்ளரிக்காய், கொய்யாக்காய் அதெல்லாம் நம்ம சாப்பிட மறுக்கக்கூடாது. அதில் சூப்பாவோ அதை வெஜிடபிள் ஜூஸாவோ வச்சு கூட குடிக்க பார்க்கணும். இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாதாரணமாகவே குழந்தைங்களும் வயசானவங்களும் சாப்பிட முடியல, வெலை வெலைன்னு வருதும்பாங்க. அது பெரிய இந்த வெயிலுக்கு பெரிஃபரல் வேசோ டைலேட்டர் ஏற்படுற டைலேஷன் ஏற்படுறதுனால உள்ளுக்குள்ளே ரத்த ஓட்டம் குறையிறதுனால வர்ற ஒரு உணர்வு. அந்த அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள் தங்களை தள்ளக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வெளியில் தலை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வீடுகளில் ஏசி இல்லைன்னா காற்றோட்டமான அறையிலையோ மரத்து மர நிழல் வீட்டில் இருந்துன்னா அந்த நிழல்லையோ போய் உட்காந்து தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறது நல்லது. ரேடியேஷன் மூலமாக வீட்டுக்குள்ளே ஜன்னல் திரைகளை போட்டு அவங்களெல்லாம் பாதுகாத்து வைக்கிறது நல்லது. அதில் ரொம்ப காற்று இல்லை, ஏசி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வெளியில் காற்றோட்டமான மரங்கள் இருக்கிறது, இங்கே நல்லா காற்று வீசுது, வேர்வையும் இல்லை, சுகமாக இருக்குன்னா அது இன்னும் நேச்சுரலாக இருக்கிறது இன்னும் பெட்டர். ஸோ பகல் வேலைகள் அதுக்குள்ளேயோ எவ்வளோ முடியுமோ தண்ணீரை குடிச்சிட்டு அந்த மாதிரி இடங்களில் இருக்கிறதும், வீட்டில் உள்ள வசதி ஏர் கண்டிஷன் வசதி இருந்ததுன்னா டென் டு ஃபோர் மினிமமாக ஒரு டுவெண்ட்டி சிக்ஸில் ஏசியை போட்டு அப்படியே ரூமுகளில் உட்கார்றது நல்லது.
இப்போ வெயில் எந்த அளவு தாக்குதோ அதுக்கு இணையா அனல் காற்றும் சேர்த்து தாக்குது. இந்த அனல் காற்று கர்ப்பிணி பெண்களை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும்? இதுக்கு எந்த அளவு வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, அதே தான், அது எல்லாமே அவங்க அதில் ப்ரொடெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ரூம் வீட்டுக்குள்ளே காற்றோட்டமாக இருக்குது, வேர்வை அதிகமாக இல்லை, மூச்சு திணறல் ஏற்படுத்துகிற மாதிரி இல்லை அப்படின்னா அந்த இடங்கள் தான் அவங்களுக்கு நல்லது. ஜன்னல் ஓரமாக, வாசல் கதவுகள் ஓரமாக, நல்ல காற்று வர்ற இடமா பார்த்து அவங்க உட்காந்துக்க வேண்டியதான். வீட்டு முற்றத்துலையோ பின்னாலேயோ மரங்கள் இருந்தால் அந்த மர நிழலில் உட்கார்றது நல்லது. ஆடைகள் அடுத்தால வேர்வையை உறிஞ்சிற மாதிரி ஆடைகள் அணியிறது நல்லது. காற்றோட்டமான காற்றை வேர்வையை உறிஞ்சிற மாதிரியான ஆடைகள்னு சொல்லலாம் நைட்டி அந்த மாதிரி காட்டனில், டெரி காட்டன் அந்த மாதிரி சாரீஸ்லாம், பாலியஸ்டர் டே சாரீஸ்லாம் உடுத்தாமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி நேரங்களில் உள்ளாடைகளும் காட்டனில் இருக்கிறது நல்லது, வேர்வையை உறிஞ்சிற மாதிரி. மற்றபடி அனலிருந்து வர்றதுங்கிறதுக்காகனா ஸ்க்ரீன் தான். வீடுகளில் ஒரு இடத்துல வருது, வீட்டில் எவ்வளோ பண்ணாலும் அந்த ரேடியேஷன் அதிகமாக இருக்கிற இடத்துல ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிக்கிறது தான் நல்லது. வெளியில் தலகாட்டாமல் இருக்கிறது தான் அதுக்கு அடுத்த ச கட்ட எச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்க முடியும்.
அதிகப்படியான வெப்பத்தை என்னோட உடல் ஃபேஸ் பண்ண நேரிடுது அப்படின்னா அப்ப என்ன நடக்கும்?
வெளியில் டெம்பரேச்சர் அதிகமாகும்போது பாடி அதுக்கு கோப்பப் பண்ண முடியாமல் போயிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம தண்ணி நல்லா குடிக்கலை, அதில் ரெண்டு உப்பு இல்லைன்னு சொன்னால் இந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும். அது எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வந்து நம்ம வயசானவங்களை இப்போ ரொம்ப அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அவங்க குடும்பங்கள் இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, ஹைப்போநாட்ரேமியா அப்படிமோ. சோடியம் உடலில் குறைஞ்சி போனாலே உடலில் அவங்கெல்லாம் வந்து ஒரு கோமா ஸ்டேஜில் தான் ஆஸ்பத்திரி கொண்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு செக் பண்ணி பார்ப்போம், சோடியம் தான் குறைஞ்சிருக்கும். சோடியம் ஏற்றின மறு ஆறு மணி நேரத்துலேயே அவங்க நல்லா ரெக்கவர் ஆகிறத பார்ப்பீங்க. அவங்க ஆல்மோஸ்ட் நினைவிழந்து கோமா அது என்ன ஒரு வேளை ஸ்ட்ரோக் வந்துடுச்சோன்னு பயப்படுற அந்த மாதிரி எண்ணங்களில் இருக்கிறவங்க கூட இது சோடியம் கரெக்ஷன் பண்ணால் சரியாக போகிறத பார்ப்போம். அந்த அளவுக்கு சோடியம் குறைந்தால் உடலில் பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். பெரும்பாலான வயதுகளில் இருக்கிற வீடுகளில் தெரிந்த விஷயம். ஸோ இந்த வெயில் அதிகமாகும்போது வியர்வையில் வெளியில் போகிற உப்பு குறைவாக உடலில் இல்லாமல் போய் நம்மளும் உடலுக்கு அது கொடுக்காம போனால் அதே நிலைமை தான் நமக்கு வரும். ரெண்டாவது வந்து பெரிஃபரல் வேசோ டைலேஷன் ஏற்படுறதுனால கை கால்களில் அதிகமாக வெயிலில் எக்ஸ்போஸ் பண்ண பகுதிகளில் இரத்த குழாய்கள் விரிஞ்சு அங்கே அதிகமாக தண்ணி தேங்குறது, வேர்வை ரத்தம் தேங்குறதுனால உடலுக்கு உள்ள ஆர்கனுக்கு, அது ஹார்ட்டாக இருக்கலாம், லங்ஸாக இருக்கலாம், அங்கெல்லாம் வந்து வழக்கமாக இருக்க வேண்டிய அஞ்சரை லிட்டர் இல்லாமல் போச்சுன்னா ஹார்ட்டும் வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது பம்ப் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ரத்தம் இல்லாமல் ஒரு லிட்டர் வெளியில் தங்கிட்டுனா நாலு லிட்டர் தானே சுற்றும். ஸோ அந்த மாதிரி ஒரு க கஷ்டத்தில் தான் அவங்க வந்து மயக்கமாக ஃபீல் பண்ணுவாங்க, உட்கார முடியல அப்படிம்பாங்க, படபடன்னு வருதும்பாங்க, ஹார்ட் ரேட் அதிகமாக அடிக்கிறத, வேர்வை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயம். இப்போ இந்த ஹீட் ஸ்ட்ரோக் he அதிகமாகும்போது என்ன ஆகும்னா வேர்வை வந்து நம்ம உடலை சில் பண்ணுற கூல் பண்ணுற ஒரு மெக்கானிசம். இப்போ இது அதிகமான உடனே என்ன ஆகும், வெயில் அதிகமான உடனே இந்த கூல் வேர்வையினால் வேர்வையினால் வெக்கையை குறைக்கிற அந்த மெக்கானிசம் பிரேக் ஆகி அவங்க அதில் வெக்க உடல் வெக்க அதிகமாகிற அளவுக்கான ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறது தான் ஹீட் ஸ்ட்ரோக்கில் வர்ற ஒரு முக்கியமான காரணம். ஸோ ஹீட் ஸ்ட்ரோக்கில் ஹைப்போநாட்ரியமியாவும் அவங்க உடலில் உள்ள heat thermo regulation mech mechanism failure ஆகி உடல் சூடு அதிகமாகிட்டே போகிறது தான் ஹீட் ஸ்ட்ரோக்கு. ஸோ இதில் வந்து லோ பிபி, மயக்கம், வாந்தி, தலை சுத்து, ஈவன் நம்ம அஞ்சு மணி நேரம் மகாராஷ்டிராவில் ரோட்டில் நின்று அல்லது கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பதினோரு பேர் ஆன் the spot டெட்டு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அது கொல்லக்கூடியது அளவு கூட நம்மளை பாதிக்குங்கிறது தான் உண்மை.
டாக்டர், இந்த சம்மர் சீசன்ல பல பேரும் நினைச்சிட்டு இருக்கிறது ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணா உடம்புல இருக்க ஹீட் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு, இது மித்தா உண்மையா? அண்ட் இது கூடவே நான்வெஜ்ஜை சம்மர் சீசன்ல அதிகமாக சாப்பிடலாமா?
நான்வெஜ் பெர்சே ஒன்றும் கஷ்டப்படுத்தாது. நான்வெஜ் அந்த காலத்தில் தண்ணி குழம்பாக வச்சு சாப்பிட்டப்ப யாருக்கும் எந்த பெரிய பாதிப்பையும் அது ஏற்படுத்தலை.
நான்வெஜ்ஜுங்கிறதுல மசாலா அதிகமாக போடுறது, வெறும் நான்வெஜ் மட்டும் சாப்பிட்றது. இப்போ இந்த மயில் வெ வெயில் நேரங்களில் பிரியாணிக்கு குஸ்கான்னு வெங்காயத்தை ஒரு சின்ன க பொட்டலத்தில் சாப்பிட்டிங்கன்னா மாட்டினீங்க. அதே அந்த வெங்காயமும் உங்கள் குஸ்கா அளவுக்கு இருந்து அதில் கொஞ்சம் வெள்ளரிக்காய், கேரட்டு இந்த ரெண்டையும் கட் பண்ணி போட்ட ரைத்தாவாக இருந்து அதை நீங்கள் சமமாக சாப்பிட்டீங்கன்னா ஒன்று கேலரிஸும் கூடாது, ரெண்டாவது வய வயிற்றில் பிரச்சனையும் வராது, மலச்சிக்கல் வராது. அந்த குஸ்காவும் அந்த நான்வெஜ்ஜும் மறுநாள் மலச்சிக்கலை ஏற்படுத்தாது. ஸோ இந்த மாதிரி காய் பழங்கள் வந்து ரொம்ப அவசியம் உணவோட. அதனால் நான்வெஜ் சாப்பிடும்போது தேவையான அளவுக்கோ தேவைக்கு அதிகமாகவோ வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ எடுக்கிறது தான் முக்கியமான ஒரு மாற்று நல்ல விஷயமா இருக்க முடியும், நோய் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு செய்கிறது. ஆல்கஹால் பொறுத்தவரை ஆல்கஹால் ஏற்கனவே இந்த டீஹைட்ரஜனேஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆல்கஹால் வந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி தண்ணியும் கார்பன் டை ஆக்சைடுமா உடலை விட்டு வெளியில் போகும், அசிட்டேட்டாக மாறி. ஸோ இந்த இடத்துக்கு வந்து அது உடஞ்சி போகிறதுக்கு தண்ணீர் தான் ரொம்ப முக்கியம். ஸோ தண்ணி இல்லாதனால தான் மார்னிங் ஹேங் ஓவர்லாம் உடலில் வரும், தலைவலின்னு வர்றது, காலையில் எழுந்துச்சி வேலைக்கு போகணுமான்னு நினைக்கிறது, வாந்தி எடுக்கிறது, ஹாஸ்பிட்டலில் போய் குளுக்கோஸ் போடுற அளவுக்கு தள்ளுறது, இதெல்லாம் ஆல்கஹாலோட சைடு எஃபெக்ட்டு. அது வந்து இந்த இந்த ஹீட் ரேடியேஷனில் ஹீட் வேவில் ரொம்ப அதிகமாக நம்மளை பாதிக்கும். எதுவுமே அளவோடு இருந்தால் ஒன்றும் செய்யாது. அந்த அளவுங்கிறது என்னென்னா, நீங்கள் மறுநாள் காலைல சந்தோஷமாக எழுந்திரிச்சு வேலைக்கு போகிறீங்களா, எந்த மருத்துவ உதவியும் இல்லாமல் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதில் தண்ணியும் ரொம்ப முக்கியம், சால்ட்டும் ரொம்ப முக்கியம். ஆல்கஹால் எடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க நிறைய தண்ணி கூட தான் அந்த ஆல்கஹால் எடுக்கிறது நல்லது.
இந்த கடுமையான வெயில் காலத்துல கை குழந்தைகளையும் வீட்டில் இருக்க சின்ன பசங்களையும் எப்படி நாம பாதுகாக்கிறது? இது சம்பந்தமா ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
அவங்களும் கூடுமான வரைக்கும் வீட்டுக்குள்ளே நிழலில் ஏசியிலேயோ அல்லது வெக்கை அதிகமாக இல்லாத அறைகளிலோ காற்றோட்டம் மிகுந்த அறைகளிலோ அவங்கள பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டு வாசல் நல்ல ஒரு நிழலில் உட்காந்து விளையாட முடியும்னா அவங்க விளையாட விடுறதுல தப்பு இல்லை. நிழலும் காற்றோட்டமாகவும் இருக்கிற மரங்கள் தப்பு கிடையாது. அப்போ இருந்தால் கூட இதே இப்போ nine to ten to four அப்ளிகே applies to them also. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் குழந்தைங்களையும் வெளியில் விடாமல் தான் இருக்கணும். ஏன்னா நான் நடுத்தர வயதினரே அந்த நேரத்தில் வெளியில் போகலாமான்னா பெரிய கேள்விக்குறி இப்போ இருக்குது இந்த அனல் பறக்கிற வெயிலில். ஸோ குழந்தைங்க கண்டிப்பாக வெளியில் போகக்கூடாது. அவங்களுடைய பாடி மாஸ்ன்னு சொல்லுவோம், தோலுடைய அளவு ரொம்ப கம்மி, இருதயத்தோட சைஸ் ரொம்ப கம்மி. அதனால் அவங்களாம் வந்து அடாப்ட் ஆகும்போது ரொம்ப கஷ்டம். அதனால் வெயிலில் விடக்கூடாது. தண்ணீர் ஹைட்ரேஷன் நல்லா நார்மலாக இருக்கணும். நிறைய குழந்தைங்கள இப்போ மயக்கம் போட்டு விழுற மாதிரி சாயந்தரம் போல் கூப்பிட்டு வர்றாங்க. வேறு எந்த சிம்டம் இல்லாமல் குழந்தை வாந்தி எடுத்துட்டுன்னு வர்றாங்க. அது வந்து ஹீட் ஸ்ட்ரோக், அந்த குழந்தைக்கு வெக்க வந்து அந்த குழந்தையை தாக்குனதுக்குள்ள அறிகுறி தான் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும். ஸோ அவங்களுக்கு அவங்கவுங்க பாடி டெம்பரேச்சர், பாடி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அரை லிட்ரு, முக்கால் லிட்ரு, ஒரு லிட்டருன்னு ஒரு இருபது கிலோ இருக்கிறவங்க ஒரு லிட்டர் எடுக்கலாம். மற்றவங்கெல்லாம் ஒரு அரை லிட்டராவது எடுக்க பார்க்கணும். ஸோ தண்ணீர் குடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அது வெறும் தண்ணீராக இல்லாமல் மோர், சோறு வடித்த தண்ணீர், சோற்றுல ஊற்றி வச்ச தண்ணீர், பழச்சாறு, பழச்சாறு பழச்சக்கையோடு இருக்கிற பழச்சாறு, நிறைய சர்க்கரை இல்லாத ரெண்டு உப்பு போட்ட சாறுகள், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து மாடிஃபை பண்ணி ட்ரிங்க்ஸும் பழங்களும் லோக்கல்லையும் அந்தந்த சீசனாக கிடைக்கிற காய்கறிகளையும் சாப்பிடணும்.
குழந்தைங்க இந்த சம்மர் சீசனில் எந்த மாதிரியான உடைகளை உடுத்தலாம்?
நிச்சயமாக எந்த வயதினரும், குழந்தைங்க மட்டும் இல்லை, எந்த வயதினரும் ஆடைகள்ங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருமே ஜீன்ஸ் போடக்கூடாது இந்த சீசனில். யாருமே சிந்தட்டிக் ஸ்டோன் வாஷ் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி வேர்வையை உறிஞ்சாத துணிகளை போடக்கூடாது. நல்ல வேர்வையை உறிஞ்சிற காட்டனோ கதர் துணியோ தான் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற துணிகள். ஸோ குழந்தைங்களுக்கும் அதைத்தான் நம்ம போடலாம். இந்த நேரத்தில் ஸ்லீவ்லெஸ் நெக் ஃப்ரீ பெண் குழந்தைங்களுக்கோ பனியன்களோ பனியன்கள் போடலாம். நிறைய குழந்தைங்க வீட்டில் இருக்க குழந்தைங்க ட்ரௌசர் போட்டு அதுக்குள்ளே ஒரு உள்ளாடையை போட்டு விடுறாங்க ஆண் குழந்தைங்களுக்கு. அந்த அளவுக்கு அது தேவையில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ போடுறவங்க அதை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. என்ன கேட்டால் வீட்டில் இருக்குன்னா நல்ல ஒரே ட்ரௌசரை போட்டால் போதும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு பெண் குழந்தைங்க வேறு, அவங்க வெளியில் தெரியாத மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது அது போட்டுக்கலாம். பட் ஆண் குழந்தைங்களாம் வெளி வீட்டில் இருக்கும்போது ஒரு உள்ளாடை ரொம்ப க டைட்டாக இருக்கிறத போட்டு அதில் பனியன் கிளாத் இல்லாத உள்ளாடையாக இருந்தால், அதுவும் திக்கானதாக இருந்தால் வேர்வை உரு உரிய முடியாத இடங்களில் அவங்களுக்கும் படை நோய்கள் வரலாம். வேர்வை உறிஞ்சிற மாதிரி உடை ஆடைகள் அணிகிறதா நல்லது. ஸோ குழந்தைங்களோட ஆடைகள்னு கேட்டால் அது மினிமமாக இருக்கலாம். வெயிலில் போகிறதா இருந்தால் வெயில் உடலை எக்ஸ்போஸ் பண்ணி கஷ்டப்படுத்தாததாக இருக்கலாம். மற்றபடி வீட்டில் இருக்கிறதா நல்லது. வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு sleeveless neck free cotton absorbable வேர்வையை உறிஞ்சிற வேர்வையை காற்றோட்டமான துணிகள் அவசியம்.